திருமணிமாடக்கோவில் முப்பத்தி ரெண்டாவது திவ்ய தேசம். புண்டரீகவல்லித் தாயார் சமேத ஸ்ரீமன் நாராயணன் பெருமாளே நமக. பார்வதி தேவியின் தந்தை தக்ஷன் சிவபெருமானை அழைக்காமல் யாகம் செய்தார். இதற்கு செல்ல வேண்டாம் என்று பார்வதி தேவியை சிவபெருமான் தடுத்தார். இருப்பினும் சிவபெருமானை அழைக்காமல் யாகம் செய்வது முறையல்ல என்பதை தந்தையிடம் வலியுறுத்துவதற்காக பார்வதி தேவி யாகத்துக்கு சென்றார். இதனால் சினமடைந்த சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடத் தொடங்கினார். அவரது திருச்சடை முடி தரையில் பட்ட இடமெல்லாம் சிவவடிவங்கள் தோன்றின. பதினோரு சிவவடிவங்கள் தோன்றிய நிலையில் அவர்களும் சேர்ந்து தாண்டவம் ஆடினர். உலக உயிர்கள் கலக்கமடைந்தால் முனிவர்கள், தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து திருமாலை சந்தித்து சிவபெருமானை சாந்தப்படுத்தும்படி வேண்டினர். இத்தலத்தில் திருமணி மாட கோவிலில் திருமால் பத்ரி நாராயணராக பதினோரு வடிவங்கள் எடுத்து சிவபெருமான் முன்னர் தோன்றி சிவபெருமானின் தாண்டவத்தை நிறுத்தினார். அனைத்து சிவ வடிவங்களையும் ஒன்றுபடுத்தினார். இதனால் இங்கு பெருமாள் பதினோரு பெருமாள் கோயில்களிலும் பதினோரு சிவன் கோயில்களும் உள்ளன. பதினோரு பெருமாளுக்கும் பத்ரி நாராயணரே பிரதானமாக உள்ளார். இவரை தரிசித்தால் அனைவரையும் தரிசித்த பலன் கிட்டும் என்பது ஐதீகம். பத்ரியில் இருக்கும் நாராயணர் நான்கு வேதங்களை குதிரையாக்கி பிரம்மதேவரை தேரோட்டியாக அமர்த்தி இங்கு எழுந்தருளியிருக்கிறார். பெருமாள் மீது வருடம் முழுவதும் சூரிய ஒளி விழுகிறது. திருமங்கையாழ்வார் அருளிய மூன்றாம் பத்து, திருமொழி எட்டு, பாசுரம் ஆயிரத்தி இருநூத்தி இருபது. கொலைப்புண் தலைக்குன்றம் ஒன்று உய்ய அன்று கொடு மா முதலைக்கு இடர் செய்து கொங்கு ஆர் இலை புண்டரீகத்தவள் இன்பம் அன்பொடு அணைத்திட்ட அம்மான் இடம் ஆள் அறியாள் அலைப்புண்ட யானை மருப்பும் அகிலும் அணி முத்தும் வெண் சாமரையோடு பொன்னி மலை பண்டம் அண்டத் திரை உந்தும் நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என் மனனே. பொருள்: முற்காலத்தில் ஒரு குன்றின் மீது படுத்து உறங்கிக் கொண்டிருந்த யானையின் காலை பிடித்து ஒரு கொடிய முதலை இழுத்தது. அந்த யானையின் துன்பத்தை நீக்க முதலைக்கு துயரத்தை செய்து கரிய மேகத்தை போன்ற நிறத்தை உடையவனுமாகிய தாமரை மலரில் வாழ்பவளும் ஆன திருமகளை இன்பத்தோடு அணைத்து கொண்டு அருளியவன் எம்பெருமான். அத்தகைய எம்பெருமான் எழுந்தருளியிருக்கும் திருத்தலம் எது என்றால், அலைகளால் அலக்களிக்கப்பட்ட யானைகளின் கொம்புகளும் அகில் கட்டைகளும் அழகிய முத்துக்களும் வெண் சாமரைகளும் காவிரி ஆற்றின் நீரால் மலைகளிலிருந்து அடித்து வரப்படும் பல பொருட்களும் அலைகளால் கரையில் தள்ளப்படும் திருநாங்கூர் மணிமாடக் கோயில் ஆகும். என் மனமே, அத்தகைய பெருமை வாய்ந்த திருநாங்கூர் மணிமாடக் கோயிலில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை நீ வணங்கு என்று ஆழ்வார் தன் மனதிற்கு அறிவுறுத்துகிறார். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த தலத்திலே பெருமாள் நாராயணர் என்ற திருநாமத்தோடு அழைக்கப்பெறுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், நூற்றி எட்டு தேசங்களை தரிசிக்கவும்.